ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான homemade herbal face pack தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளுங்க. வாங்க பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நான் வெறும் 4 பொருட்கள் தாங்க. பச்சை பயிறு, முழு பச்சை பயிறு, அது சும்மா தனியாக போட்டாலுமே நமக்கு நல்ல பலன் தெரியுங்க. முகத்தில் அங்கங்கே உள்ள கரும்புள்ளிகள்லாம் மறையும், முகப்பருக்கள்லாம் நாளடைவில் குறைய ஆரம்பிச்சிருங்க. கூடவே கசகசாவும் சேர்த்துக்கிறோங்க. பாருங்கள், நம்ம அந்த கரம் மசாலா அரைக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற கசகசா தாங்க. இதை இதில் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேங்க. நம்ம அதை நல்லா இது கூட ஊற வைக்கிறப்ப ஒரு சாஃப்டாக ஷைனிங்காக ஆகிடுங்க முகம். ரொம்பவே சீக்கிரமே நமக்கு சருமம் வந்து பளபளப்பாகணுன்னா நம்ம கசகசாவும் சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு 10-15 பாதாமும் சேர்த்துருக்கோங்க. இதில் உள்ள இந்த விட்டமின் இ செறிந்த ஊட்டச்சத்துனை வந்து நமக்கு ஸ்கின்ல உள்ள இந்த ஹோல்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணி நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்குங்க. நாளடைவில் இந்த வயதான தோற்றம்லாம் ஏற்படாமல் நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்குங்க. இது கூடவே பன்னீர் ரோஸ் சேர்த்துருக்கோம். இதில் விட்டமின் சி இருக்குங்க. பாருங்கள், எல்லாமே ஊட்டச்சத்துக்கள் செறிந்த 4 4 பொருட்களை நல்லா ஓவர் நைட் ஊற வச்சுட்டு நல்லா நம்ம மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்கிறோங்க. இது நமக்கு அடர்த்தியாக இருக்கிறதால வடிகட்டுறது கொஞ்சம் கஷ்டம். க்ரீமியாகவும் இருக்கும். நல்லா கொஞ்சம் ஒரு 2-3 சுற்று சுற்றிடுங்க மிக்சியில். பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா ஒரு பேக் மாதிரியே இருக்கும். நீங்கள் இதை அப்படியேவும் போட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா கஸ்தூரி மஞ்சள் கூட சேர்த்து கொஞ்சமாக ஒரு சின்ன பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஒரு 2 வாரத்துக்கு மேலே வரும், நல்லாவே இருக்கும். நல்லா ஒரு மூடி போட்ட கண்டெய்னரில் வச்சு ஸ்பூனால் எடுத்துக்கோங்க. ஃபேஸில் போட்டிங்கன்னா சூப்பராக பல பலன்னு இருக்குங்க. நல்ல ஒரு சீக்கிரமாக ஒரு ஃபேஸ் பேக் போட்டு நம்ம ஃபேஷியல் பண்ண எஃபெக்ட்டு தெரியுங்க. நல்லா கை எங்கெல்லாம் சூரிய வெளிச்சம் படுதோ கை, கழுத்து பகுதி, முகம், கால் எல்லாமே போட்டுக்கலாங்க. நீங்கள் ஃபுல் பாடிக்கு கூட போட்டுக்கலாம். ரொம்ப அருமையான பொருளுங்க இந்த நாலுமே. ரொம்ப சிம்பிள் தாங்க, ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஃபேஸ் பேக் தாங்க. இதை நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் சிம்பிளாக ஒரு ஃபேஸ் பேக்கை நீங்களும் செய்து பயனடைங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக நல்ல ஒரு க்ரீமியாக எவ்வளோ வந்துருச்சு. 2 டேபிள் ஸ்பூன் தான் பாசிப்பயிர் போட்டேன். 2 டேபிள் ஸ்பூன் கசகசா, ஒரு 10-15 பாதாம். நல்லா ஊறின உடனே ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது கூட வேணால் ஜென்ஸ்க்குன்னா கடலை மாவு போட்டுக்கலாங்க. நீங்கள் எந்த முல்தானி மட்டி கூட கலந்து போட்டுக்கலாம். இதை வெறுமனே போட்டாலே ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக எடுத்து நான் கையிலலாம் அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா அந்த ஒரு க்ளோ தெரியுது தடவுறப்பே, ஒரு ஷைனிங்காக பளிச்சுன்னு. ஏன்னா நம்ம சிம்பிளாக வெறும் பாசிப்பயிறுன்னு இல்லாமல் நம்ம கசகசாவும் சேர்த்துருக்கோம்.
நமக்கு பாதாமும் சேர்த்துருக்கோம். பாருங்கள், நல்லா கொஞ்சம் நீங்கள் இது கூட டைட் ஆகணுன்னா சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணி போட்டிங்கன்னா ஒரு 10-15 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா அழகாக அப்படியே தட்டிட்டு ஃபுல்லாக சில்லுன்னு வாட்டரில் வாஷ் பண்ணி பாருங்கள். அதோட ஃபீட்பேக் நீங்கள் வந்து விட்டமின் இ ஆயிலெலாம் போட்டு நம்ம ஸ்கின் கேர் பண்ண மாதிரியே இருக்குங்க. வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக தடவுறப்போ ஒரு விட்டமின் இ ஆயில் கூட அப்ளை பண்ணிவிட்டு இதை அப்ளை பண்ணுங்கள். இன்னும் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். உங்களோட சருமம் பளிச்சுன்னு இருக்கும். இதை நீங்கள் செய்து பாருங்கள். Thank you.